தம்பி நல்லா திருவாசகம் சூப்பராக சொல்லினான். ஓம் நம சிவாய. மேலும் மேலும் அவனுடைய திருவாசகத்தில் சிவபெருமானுடைய அருள் கிடைத்து, முருகப்பெருமானுடைய அருள் கிடைத்து, திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர் நால்வருடைய புகழை உலகம் முழுவதும் கொண்டு சேரணும். என்ன எனக்கு முத்தமிழ்? ஓகே. ஓம் நம சிவாய சொல்கிறா. ஓம் நம சிவாய. நமச்சிவாய வாழ்க.
நமசிவாய வாழ்க.
சொல்லு, நீ சொல்லு.
நாதன் தாழ் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன்
இறைவனடி வாழ்க.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழக வெல்க. புறத்தார்க்கு சேயூந்தன் பூங்கழக வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன் கழக வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற விமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறையான் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அருள் அருள்
அவன் அருளால்,
அவன் அருளாலே
அவன் தாள் வணங்கி
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை உந்த வினை முழுதும் ஓய உரைப்பேன் யான்.
முந்தை வினை முழுவதும்
கண்ணுதலாம் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டார் ஏழார் கயிறஞ்சி வெண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய்
விளங்கொளியாய் எண்ணிருந்து எல்லையில்லாதனே.
நின் பெருஞ்சீர் கொள்ளார் வினையே புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி கூடாய் புழுவாய் மரமாகி கல்மிருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரர் ஆகி தேவராய் செல்லா நின்ற
முனிவராய் என்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திருந்தாய் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று விடுற்று உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. மெய்யாய் தனியாய் ஏமலனா விமலா பொய்யகல எல்லாம் பொய்யகல வந்தருளி
மெய்ஞானமாகி மெழுகின்ற மெய்ச்சுடரே அஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவுறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள்தருவாய் போக்குவாய் என்னை புகழ்விப்பாய் நின் தொழும்பே.
நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மணங்கைய நின்ற மறையோனே. கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தது போல சிறந்தடியார் சிந்தனையோன்
தேனூறி
நின்று
அறுக்கும் என்
பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான்
எங்கள் நிறங்களோர் ஐந்துரையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் என் பெருமான்
வல்வினையேன் தன்னை மறைத்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையே செய்ய விலங்கு மனதால் விமலா உனக்கு அன்பாகி கசிந்து உள்ளுருகும்
உனக்கு கலந்த கலந்தான் இல்லாத
நிலந்தான் இல்லாத
அடியருக்கு நல்கி கிடந்தன்மேல் வந்தருளி
அடியர்க்கு நல்கி வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கிடையா கிடந்த
அடியர்க்கு
தாய் சிறந்த தயாவான வனே.
தத்துவ தத்துவனே மாசற்ற
சற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே நேசனே தேனா அமுதே சிவபிரானே பாசமா பட்டறுத்து பறிக்கும் அரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட தேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவெல்லா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் மொழியானே நீராய் உருக்கி ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு காண்பனே யாவயமாய் எல்லையமாய் ஜோதியனே துன்னுள்ளே தோன்றா பெருமையனே ஆதியனும் அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை அப்படி இல்லடா, ஈர்த்து
ஆட்கொண்டு ஈர்த்து என்னை.
யார் ஈர்த்தது? படிக்கிறார்ல, அப்படின்னு இங்கே இருக்கிறன்னா சிவன் வந்து உன்னை ஈர்க்கிறார். ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே.
பெருமானே ஊத்த மெய்ஞானத்தால்
கொண்டுணர்வா தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் பரவும் புணர்வில்லா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வா மாற்றமா வையகத்தில் வெவ்வேறே வந்தறிவா தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றே எம் ஐயா அரணே என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி
கருத்தின் அத்தாமிக்காய் ஓ என்று சாராமே.
சாராமே.
கள்ளம்
கள்ள புலக்குழம்பை கழிக்க வல்லானே நள்ளிரலி நட்டம் பயின்றாடு நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லிய திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்வா செல்வ சிவபுராணத்தில் உள்ளார் சிவனடிக்கில்
திருவடிக்கு மல்லோர்
அப்படி இல்லை, உள்ளார் சிவனடினா புரியுதா? நீ சிவன் அடியார்கள், நான் வந்து உன்னை வணங்குறேன். புரியுதா? எல்லோருக்கும் சிவன் அடியார்கள். சொல்லு.